Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே அடையிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான பயிற்சிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது சில முக்கியமான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நடந்து நமக்கான விஷயத்தை அடைய முடியும். அதில் வந்து நம்ம ரெகுலராக கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதையும் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களோட பிளாக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் ஆகும். சீக்கிரமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை அடைய முடியும். இங்கே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது நிறைய பேர் மெத்தட் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லாமல் நம்ம பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களால் ஈஸியாக வெற்றி அடைய முடியும். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறையான சாப்பாடு. ஏன்னா உங்களுக்கு சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் உடலுக்கு எனர்ஜி கொடுக்கறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு தான். அந்த உணவை ரொம்ப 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 ஹெல்த்தியாக எடுத்துக்கும் போது தான் நம்ம உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். உங்களுடைய உடலுக்கு எனர்ஜி இருந்தால் தான் மனதுக்கு எனர்ஜி கிடைக்கும். உடலும் மனமும் ஒன்றோடு ஒன்று சம்மந்தப்பட்டது. ஸோ கரெக்டான டைமில் கரெக்டான சாப்பாடு எடுத்துக்கணும். So fast food, junk food எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஜங்க் ஃபுட் அது எல்லாமே மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. இங்கே நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் அப்போதைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சியை வந்து உங்களுக்கு கொடுக்காது. ஸோ புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி காய்கறிகள், பழங்கள், ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸு, நட்ஸு அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. அதெல்லாம் உங்களோட டெய்லி பழக்கத்தை கொண்டு வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு 2 to 3 litre தண்ணி நீங்கள் குடிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணியே குடிக்கிறது இல்லை. உங்களோட உடலில் முக்கால்வாசி தண்ணி தான் இருக்குது. அப்போது நீங்கள் தண்ணியை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எனர்ஜி அதிகமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஈஸியாக உங்களோட வேலைகளை உங்களால் செய்ய முடியும். மைண்டையும் ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும். அதனால தான் சாப்பாடும் தண்ணியும் ரொம்ப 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 முக்கியம். ஸோ உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் நீங்கள் கரெக்டாக டிசிப்ளினோட இருக்கணும் அப்படின்னா கரெக்டான அளவு சாப்பாடும் தண்ணியும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் எனர்ஜி கிடைக்கும். ஈஸியாக உங்களோட கோலை அடைய முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முறையான தூக்கம். தூக்கம் வந்து கரெக்டான டைமுக்கு தூங்கினா மட்டும்தான் உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் எனர்ஜி இருக்கும். ஸோ 8 மணி நேர தூக்கம் வந்து ரொம்ப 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 முக்கியம். குறைஞ்சது 6 மணி நேரமாவது தூங்கணும். இங்கே நிறைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் நேரமாக எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நைட்டு தூங்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தூங்குறீங்க. அப்போ அந்த தூக்கம் பத்தலைனாலுமே உங்களால் ஹாப்பியாக பாசிட்டிவாலாம் இருக்க முடியாது. ஸோ முறையான தூக்கம் இருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கனாலுமே உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரமாக நடந்துடும். ஸோ தூக்கமும் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா உங்களோட மூளை வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். மூளையிலிருந்து தான் அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து தூண்டப்படுது இல்லையா? ஸோ அந்த மூளைக்கும் வந்து ரெஸ்ட் தேவை. அதுக்கு வந்து ஒரு 6 மணி நேரமாவது நீங்கள் ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் சீக்கிரமாக அடைய முடியும். ஸோ இந்த சாப்பாட்லேயும் தூக்கத்துலேயும் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக டெய்லியும் ஒரு 10 மினிட்ஸ் ஆவது நீங்கள் வாக்கிங் அல்லது எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும். இதை பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு ஹாப்பி ஹார்மோன்ஸ் சுரக்கும். அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் சுரந்தது அப்படின்னாலே ஈஸியாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். ஏன்னா அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கான ஹாப்பியான உணர்வுகளை தூண்டக்கூடியது. ஸோ அந்த ஹாப்பியான உணர்வு வரும்போது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா சீக்கிரமாக நடக்குங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் வாக்கிங் இல்லைன்னா எக்ஸசைஸ் அந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸாவது பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இருக்கிற இடத்த ரொம்ப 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 சுத்தமாக வச்சுக்கிறது, நம்மளையும் சுத்தமாக வச்சுக்கிறது. இப்போது நம்ம சுத்தமான துணி போட்டால் தானே நமக்கே புத்துணர்ச்சியாக ஃபீல் ஆகும். அதே மாதிரி தான் நம்மளோட வீட்டையும் நம்ம இருக்கிற இடத்தையும் வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்தையும் ரொம்ப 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 சுத்தமாக வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா அதில் இருக்கிற பிளாக்ஸே பார்த்திங்கன்னா நம்ம மைண்டில் இருக்கிற பிளாக்ஸாக மாறிடும். ஸோ வீட்டையும் ரொம்ப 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 சுத்தமாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல போகும்போது, இப்போ ஒரு கோயிலுக்கு போகும்போது ஏன் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம், புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறோம்? அந்த இடம் சுத்தமாக இருக்கிறதுனால தான். இதே ஒரு கோயில் பால் அடைஞ்சு தூசி தட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும், நம்மளையும் சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ குறைஞ்சது 2 டைம் வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து குளிக்க ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நம்ம டெய்லியுமே குளிக்கணும். ஸோ டெய்லியும் குளிக்கிறது ரொம்ப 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 நல்ல பழக்கம். அதுவும் எழுந்த உடனே குளிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை எப்போ முடியுதோ அப்போ குளிச்சிங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. குளித்த உடனே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நடக்கும். ஈவன் குளிக்கும்போது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதும் ஈஸியாக நடக்கும். ஸோ இது சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூசிக். ரொம்ப சந்தோஷமான மியூசிக் கேட்குறது உங்கள் மைண்டை ரொம்ப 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 ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக வச்சுக்கும். ஸோ பாசிட்டிவான சாங்ஸ் கேளுங்க. ரொம்ப ஃபீலிங்கான சாங்ஸ் இல்லாமல் ஹாப்பியான சாங்ஸு, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கான சாங்ஸ் கேட்குறீங்க அப்படின்னாலுமே ரொம்ப புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா டான்ஸ் ஆடிட்டே நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப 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 நல்லது. ஸோ குத்து சாங்ஸ் போட்டு ஹாப்பியாக டான்ஸ் ஆடிட்டே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கனாலும் அது ஈஸியாக நடக்கும். ஸோ டெய்லியுமே ஒரு 10 to 15 minutes நல்ல இசையை கேளுங்க. நல்ல சாங்ஸ், நல்ல ஹாப்பியான மியூசிக்ஸ் வந்து கேட்குறீங்க அப்படின்னாலுமே உங்கள் மைண்டு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். உண்மையாலுமே ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு சாங் நினச்சி பாருங்கள். எப்பேற்பட்ட மூடில் இருந்தாலும் அந்த சாங் கேட்கும்போது உங்களுக்கு ஹாப்பியாக மட்டும்தான் இருக்கும். உண்மையாலுமே மியூசிக்கு நம்ம மைண்ட் செட்டை மாற்றுற பவர் இருக்குது.
அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நறுமணம் உள்ள பொருட்கள் நம்மளை சூழ்ந்து இருக்க வைக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகர்பத்தியெல்லாம் பற்ற வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள்லாம் வச்சுருப்போம், ரூம் ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம மைண்டை வந்து ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்காக தான். ஸோ நீங்கள் ஒரு லெமன் கூட வச்சுட்டு அந்த லெமனோட ஸ்மெல்லை மோந்து பார்த்துட்டு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களை சுற்றி நல்ல நறுமணம் உள்ள விஷயங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு கெட்ட ஸ்மெல் இருக்குது அப்படின்னா நம்ம மைண்டு வந்து பார்த்திங்கன்னா டல்லாக இருக்கும். இதே வந்து நல்ல நறுமணம் உள்ள இடத்துல நம்ம போயிருந்தால் அந்த வாசனை நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் படிக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது வேலை பார்க்குறீங்க, வீட்லேயே இருக்கீங்க அப்படின்னாலுமே பூஜை ரூம்னு இல்லைனாலுமே நார்மலாகவே அகர்பத்தி வந்து பற்ற வைக்கிறது, ரூம் ஃப்ரெஷ்னர்ஸ் வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மைண்ட் செட்டை கொடுக்கும். இதுவும் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப சீக்கிரமாக ஒர்க் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த களைப்பு, சோம்பேறித்தனம், மன அழுத்தத்துலேருந்துலாம் வெளியில் வர்றதுக்கு இந்த மாதிரி நல்ல நறுமணம் உள்ள விஷயங்கள் நம்ம பயன்படுத்தலாங்கிறத சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, டெய்லியுமே ஒரு 5 மினிட்ஸ் ஆவது தியானம் அல்லது மூச்சு பயிற்சி பண்ணணும். ஏன்னா இது நம்மளோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போது அவசர உலகத்தில் நம்ம அவசரமாக ஓடிட்டுருக்கோம், எதுக்குமே டைம் இல்லைன்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி உங்களோட மூச்சை கவனிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ரிலாக்ஸேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாக உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். உங்கள் மைண்டுமே நீங்கள் சொல்கிறத கேட்கும். உங்கள் மைண்டுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டே கொடுக்காம நீங்கள் சொல்கிறத உங்கள் மைண்டு கேட்கணும்னா அது எப்படி கேட்கும்? ஸோ அதனால் டெய்லியுமே ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது நம்ம ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கும்போது நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஈஸியாக அடைய முடியும். அதுக்கு உங்களுக்கு தியானமும் மூச்சு பயிற்சியும் ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராட்டிடியூடோடு இருக்கிறது. அதாவது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் நடக்கிற நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நார்மலாக மற்ற கோல்லையும் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அதுக்கும் டெய்லி பேசிஸில் நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கும்போது நமக்கான விஷஸை சீக்கிரமாக நம்ம அடைய முடியும். ஏன் அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் நமக்கான விஷஸ் வந்து சீக்கிரமாக நடக்கும். ஸோ நீங்கள் உங்கள் கோலையே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கே கிராட்டிடியூட் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்படா நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ளே வந்துடும். ஆனால் அதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு இருக்குது அப்படிங்கும்போது தான் நம்ம ரொம்ப பிளெஸ்டு, ரொம்ப சூப்பரான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற நம்பிக்கையே நமக்கு வரும். ஸோ அதனால் டெய்லியுமே 10 நல்ல விஷயங்களுக்கும் மனிதர்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லும்போது உங்களால் ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ லக்கிங்கிறத ஃபீல் பண்ண முடியும். யூனிவர்ஸ் உங்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்காங்கிறதையும் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதனால் கிராட்டிடியூட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபோனை வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது தள்ளி வைக்கணும். அந்த ஃபோனை வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது தான் நம்ம மைண்டுக்கு வந்து ரெஸ்ட்டு கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மைண்டை முக்கால்வாசி ஆக்குப்பை பண்ணியிருக்கிறதே பார்த்திங்கன்னா ஃபோன் தான். அந்த ஃபோன் அப்படிங்கிறது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுதுன்னு, ஆனால் பக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஃபோனை தள்ளி வச்சுட்டு உங்கள் கூட நீங்கள் கனெக்ட் ஆகுங்க. ஒரு ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்து பாருங்கள், சேஞ்சஸை நீங்களே உணர்வீங்க. ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு எனக்கு சேஞ்சஸ் தெரிலன்னு சொல்லக்கூடாது. ஒரு 21 டேஸ் ஆகுது, 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக்கி ஓரளவுக்கு ஃபோனை யூஸ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உண்மையாலுமே உங்கள் கூட நிறையா டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருப்பீங்க. ஈஸியாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். ஸோ ஃபோன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும் ரொம்ப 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 நல்ல விஷயம். அதுலேயும் மெயின்லி சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட விஷ் சீக்கிரமாகவே நடந்துடும். எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போதும். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களையும் கரெக்டாக உங்கள் டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1 மந்தில் உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் உங்களால் ஈஸியாக அடைய முடியும். ஸோ நான் சொன்ன விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பில் என்னென்ன சேஞ்சஸ் வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறுபடியும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருக்காங்க, நமக்கான சக்ஸஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம க்ரோ ஆகிட்டே இருக்கிறோம். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.